ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம்.
பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து வெண்டைக்காய் நல்லா கழுவி நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய், தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மசால் பொடி. தாளிப்புக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை. வாங்க கடாய் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குவோம். இது வந்து வெண்டைக்காய் வதக்குறதுக்கு. வெண்டைக்காய் போட்டுடலாம். வெண்டைக்காயை நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிறணும். இதை ஆல்ரெடி நான் வந்து சுத்தம் பண்ணி நறுக்கி கொஞ்ச நேரம் உணர வச்சுருக்கேன். அதனால் வந்து ரொம்பலாம் விழுவிழுப்பு இருக்காது. ஆனால் குழம்புக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் வதக்கணும். வெண்டைக்காய் நல்லா வதக்கி போட்டால் தான் அந்த விழுவிழுப்பு குழம்புல இருக்காது. அதுக்காக தான் நம்ம வதக்கிறது. வெண்டைக்காய் வதங்கட்டும். வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கினால் போதும். ரொம்ப போட்டு சுருள வதக்கணும் அப்படின்னா அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். இப்போ இதில் வந்து இந்த வெளுவெளுப்பு தன்மை இருக்கிறதுனால தான் இதை வந்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை குடித்தாலே உடம்புக்கு நல்லதுன்றாங்க. அந்த வெளுவெளுப்பு வரணுன்றக்காண்டி தான் நைட்டு தண்ணியில் போட்டு காலையில் அதை சாப்பிட்டு அந்த வெண்டைக்காயும் சாப்பிட்றணும், தண்ணியை குடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த வெளுவெளுப்பு தன்மையிலையும் சத்து இருக்குது. நம்ம வந்து ரொம்ப இதை போட்டு வதக்க தேவையில்லை, அதோட சத்து குறைஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு வதங்கினாலே போதுமானது. நான் இடையில இடையில டிப்ஸு சொல்லுவேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற டிப்ஸு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், அடுத்தது நம்ம அதே சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம்.
அதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயத்தை தாளிக்கணும். வெங்காயம் வந்து 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதில் பெரிய வெங்காயத்தை தாளிப்பு போட்டு அடுத்தது வதக்கிடுங்க. பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன போடுறோன்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய், இது மூணையும் வந்து அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிட்டு அதை வந்து குழம்புல கொட்டி விடணும். இப்போ வந்து இதில் அந்த வெண்டைக்காய் குழம்புக்கு 2 வெங்காயம் போடுறேன். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு போட்டு தக்காளியை நல்லா வதக்கிடணும். தக்காளி வந்து மசியணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டாலே அது நல்லா வதங்கிடும். பாருங்கள், நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா அதுவே நல்லா வதங்கிடும். வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம காயை போட்டுடலாம். வெண்டைக்காய், மசால் பொடி ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டணும். எப்பயுமே வந்து மிளகா பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அரைச்சி வச்சது வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் கொட்டிடலாம். எப்பயுமே மிக்சி ஜாரையும் கழுவி அப்படியே அந்த தண்ணியும் ஊற்றிடுங்க. நல்லா ஒன்று சொன்னாப்பில் அப்படியே கிண்டி விடுங்க. இதில் என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்புன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நான் வந்து இப்போது புளி ஊற்ற போகிறதில்ல, அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு 2 கொதி வந்த உடனே குழம்பு ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து புளி நான் எப்பயுமே புளி ஊற்ற மாட்டோம், அதிகமாக எங்கள் வீட்டில் புளி சேர்க்க மாட்டோம். இது வந்து வெண்டைக்காய் குழம்பு அப்படியே அப்படியே புளி ஊற்றலைன்னா குருமா மாதிரி இருக்கும். அவ்வளோதான், 2 கொதி வரட்டும். அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.